Good evening, children. Ninth standard science, chemical bonding அப்படிங்கிற லெசன் தான் பார்த்துட்டு இருக்கோம். கெமிக்கல் பாண்டிங்ல இன்னைக்கு பார்க்க போறது அயானிக் பாண்டிங்ல ஒரு சின்ன illustration and then covalent bond, அயனி பிணைப்பு, அடுத்தது சகப்பிணைப்பு, அதை பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி ஒரு குறள் தெரிஞ்சுக்கலாமா? புறங்கூறாமை ரொம்ப ஒரு மிகப்பெரிய நல்ல விஷயம், எல்லாருமே ஃபாலோ பண்ண வேண்டிய ஒரு விஷயம். அதுல வரக்கூடிய குறள் தான் இது. ஏதிலார் குற்றம் போல் தம் குற்றம் காண்கிற்பின் தீது உண்டோ மன்னும் உயிர்க்கு. ஏதிலார் குற்றம் போல் தம் குற்றம் காண்கிற்பின் தீது உண்டோ மன்னும் உயிர்க்கு. இந்த குறள் நீங்க இதுக்கு முன்னாடி படிச்சிருக்கலாம். ஏன்னா நீங்க வந்துட்டு நைன்த் ஸ்டாண்டர்டா படிச்சுட்டு வந்துட்டு இருக்கீங்க. ஒவ்வொரு ஆண்டும் நிறைய திருக்குறள்கள் அப்படிங்கிறது நம்முடைய தமிழ் பாடத்துல வந்திருக்கும். இந்த குறள் ரொம்ப முக்கியமான ஒரு குறள், எல்லாருமே நம்ம லைஃப்ல ஃபாலோ பண்ண வேண்டிய ஒரு முக்கியமான எசென்சியலான விஷயம். மற்றவர் குற்றம் நம்ம வந்து விரல் நீட்டி சொல்றதுக்கு முன்னாடி நம்ம நம்முடைய குறைகளை நமக்கு தெரிந்திருக்க வேண்டும். சொல்லுவாங்க இல்லையா, நம்ம யாரையாவது குத்தம் சொல்றோம், ஏதாவது பேசுறோம்னா என்ன பண்ணுவோம், எல்லா நாலு விரலும் இறங்கி இருக்கும், இண்டக்ஷன் ஃபிங் இண்டெக்ஸ் ஃபிங்கர் மட்டும் சாரி எதிரில் இருக்கும் இல்லையா, இந்த ஆள்காட்டி விரல் மட்டும் என்ன இருக்கும், எதிரில் இருக்கும். அப்ப மீதி மூணு விரலும் நம்மை நோக்கி தான் மடங்கி இருக்கும், சரிங்களா? அப்போ அதுதான் சொல்றாங்க. சோ மற்றவர்களை நாம் ஏதாவது ஒரு இவங்க அப்படி பண்றாங்க, அவங்க கிட்ட இருக்கக்கூடிய நெகட்டிவ்ஸ நம்ம குறை சொல்றதுக்கு முன்னாடி நம்முடைய நெகட்டிவ்ஸ நம்ம என்ன பண்ணணும், அனலைஸ் பண்ணணும். அது ரொம்ப முக்கியமானது. ஒன் நம்ம என்ன பண்றோங்கிறது தப்பு நமக்கும் தெரியணும், அப்புறம்தான் அடுத்தவங்களை. அதே போல அடுத்தவர்களை நாம் சுட்டி காட்டுவது நமது வேலை கிடையாது, சரிங்களா? அதுவும் ஒரு விஷயம். ஏன்னா ஒவ்வொரு தடவை நான் அதை சொல்லிட்டே இருந்துட்டு அவங்கள விட்டு நம்ம விலகாம, ஓகே நம்ம கிட்ட இந்த குறை இருக்கு, அவங்க கிட்ட அந்த குறை இருக்கு, முடிஞ்சா ரொம்ப க்ளோஸா இருந்தா சொல்லி அவங்கள திருத்த செய்யலாம். இல்ல என்றா நம்ம என்ன பண்ணணும், தேவையில்லாம அவங்கள எதையுமே இன்சிஸ்ட் பண்ணிட்டே இருக்க கூடாது. அதுதான் ஏதிலார் குற்றம் கூ தம் குற்றம் காண்கிற்பின் தீதுண்டோ மண்ணும் உயிர்க்கு அப்படிங்கிற அந்த குறள். புறங்கூறுதல், அந்த பின்னாடி தேவையில்லாம பேசுவாங்க இல்லையா, காசிப்பிங் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் எப்பயுமே யார பத்தியும் அவர்களுக்கு பின்னாடி பேசக்கூடாது. முடிஞ்சா நேர்ல இத மாதிரி செய்யாதப்பா, இது நல்லது இல்லைன்னு ஜென்டிலா அழகா மனது நோகாதபடி சொல்லணும். இல்லைன்னா எதுவுமே சொல்லக்கூடாது, சரியா? ஓகே, சோ இன்னைக்கு பார்க்க போற டாபிக் நம்ம அயானிக் பாண்டிங்ல அடுத்து ஒரு இல்லஸ்ட்ரேஷனா. லாஸ்ட் கிளாஸ் நம்ம பார்த்தது சோடியம் குளோரைடு இல்லையா? சோ சோடியம் குளோரைடு பார்த்தோம். இப்ப நம்ம பாக்குறது M G C L two. M G C L டூங்கிறது magnesium chloride. So magnesium குளோரைட்ல எப்படி நமக்கு இந்த ஃபார்மேஷன் வருது அப்படிங்கிறது தான் பார்க்க போறோம். அயனி பிணைப்பிற்கு உண்டான அடுத்த ஒரு உதாரணம் அப்படின்னு சொல்றதுதான். சோ இதனுடைய அட்டாமிக் நம்பர் அப்படிங்கிறது twelve, electronic configuration two eight two இல்லையா? பன்னெண்டு அப்படிங்கறத நம்ம எப்படி பிரிக்கணும்? ஃபர்ஸ்ட் ஷெல்லுல ரெண்டு, அடுத்த ஷெல்லுல எட்டு, அடுத்த ஷெல்லுல ரெண்டு. டூ எயிட் டூ அப்படிங்கிறது தான் நம்ம மெக்னீசியம் குளோரைடினுடைய எலக்ட்ரானினுடைய அமைப்பு, எலக்ட்ரானிக் கான்பிகரேஷன் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதுதான். சோ இது ரெண்டு அதிகமா இருக்கு. அப்ப ரெண்டு அதிகமா இருக்கு அப்படிங்கும்போது ஸ்டெபிலிட்டி அப்படிங்கிறது என்ன ஆகுது, நமக்கு கம்மியாகும். நம்ம என்ன சொல்லியிருக்கோம், ஒன்னு ரெண்டு மூணு அப்படின்னா ரிமூவ் பண்ணிடுவோம். அஞ்சு ஆறு ஏழுனா ஒருத்தரை சேர்த்துக்கிட்டு நம்ம என்ன பண்ணுவோம், ஸ்டெபிலிட்டியை மெயின்டைன் பண்ணுவோம். இங்க ரெண்டு அப்படின்னு சொல்லும் பொழுது அதை என்ன ஆகணும், நம்ம ரிமூவ் பண்ணணும். Need to remove two electron from this orbit. So இந்த ஆர்பிட்ல இருந்து என்ன பண்ணணும், ரெண்டு எலக்ட்ரான்களை நாம் விலக்க வேண்டும். அந்த ரெண்டு எலக்ட்ரானை இழந்து நிலையான எலக்ட்ரான் அமைப்பாக அது மாறணும், அயனியாக, மெக்னீசியம் அயனியாக மாறும். சோ ரெண்டு எலக்ட்ரானை இழந்துட்டு மாறும், சரிங்களா? சோ அதுலதான் ஏற்கனவே நம்ம சோடியம் குளோரைட்ல பார்த்த மாதிரி இதுல எதோட நம்ம ஜாயின் பண்ண போறோம், குளோரின். குளோரினோட electronic configuration two comma eight comma seven. இவங்களுக்கு ஒரு ஒரு எலக்ட்ரான் அப்படிங்கிறது இங்க தேவை. So this is magnesium. First ஷெல்ல ரெண்டு, ரெண்டாவது ஷெல்ல எயிட், அடுத்த ஷெல்ல அடுத்த கூட்டுல கடைசி கூட்டுல இருக்கக்கூடியது ரெண்டு எலக்ட்ரான். அதுதான் ரெண்டு எட்டு ரெண்டு மெக்னீசியம், சரியா? சோ இது யாரோட ஜாயின் ஆக போறாங்க, குளோரினோட ஜாயின் ஆக போறாங்க, சரிங்களா? சோ இவங்கள என்ன இருக்கு, two comma eight comma seven, ரெண்டுலயுமே முதல் கூட்டுல ரெண்டு, ரெண்டாவது கூட்டுல எட்டு, அடுத்ததுல ஏழு. ஒரு ஒரு எலக்ட்ரான் இருந்தாங்கன்னா இவங்க கம்ப்ளீட்டா ஃபில் ஆயிடுவாங்க. சோ அப்ப மெக்னீசியத்துல இருந்து ஒரு எலக்ட்ரான் குளோரினுக்கு நமக்கு டிரான்ஸ்பர் ஆகும், சரியா? M G C L two formation. So இப்போ எம்ஜி என்ன பண்ணுது, ரெண்டு எலக்ட்ரானை ரிமூவ் பண்ணி டூ கமா எயிட் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த முழுமையான ஒரு எலக்ட்ரானிக் கான்பிகரேஷன் எலக்ட்ரான் அமைப்பை பெற்றிடும். மெக்னீசியம் அயனியாக மாறிடும். மெக்னீசியம் நேர்மின் அயனி. ஏன்னா ரெண்டு எலக்ட்ரானை கொடுத்திருக்காங்க, அப்ப என்னவா மாறும், நேர்மின் அயனியாக மாறும். இந்த ரெண்டு குளோரினும் இங்க ரெண்டு கேப் இருந்தது இல்லையா, சோ இங்க இந்த ரெண்டு எலக்ட்ரான் ஒரு ஒரு எலக்ட்ரான் இந்த குளோரின்ல ஃபில் ஆகி கம்ப்ளீட்டா டூ eight eight அப்படின்னு முழுமையான எலக்ட்ரான் அமைப்பை பெறுகின்றது. சோ ஒருத்தருக்கு ஒருத்தர் மியூச்சுவலா என்ன பண்ணிட்டாங்க, எலக்ட்ரான் பரிமாற்றம் நடந்ததுல இவங்களும் ஸ்டெபிலிட்டி கிடைச்சிடுது. மெக்னீசியத்துக்கும் குளோரினும் என்ன பண்ணாங்க, ஒரு ஒரு எலக்ட்ரானை பெற்றுக்கொண்டு நமக்கு அந்த M G C L two magnesium chloride அப்படிங்கிற ஃபார்மேஷன் நமக்கு ஃபார்ம் ஆயிருக்கு. ஓகே, சோ இதுதான் நம்ம அயனி பிணைப்பு, அயானாக மாறுறது, அயனியாக மெக்னீசியம் மெக்னீசியம் அயனியாக நேர்மின் அயனியாக மாற்றம் அடைந்துள்ளது. ஓகே, சோ is this கிளியர்மா? Next போலாமா? நெக்ஸ்ட் நம்ம பாக்குறது Covalent bond. Covalent bond அப்படிங்கிறது சகப்பிணைப்பு. இது இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். இன்னும் இன்ட்ரெஸ்டிங் அப்படின்னு சொன்னா எப்படி வந்துட்டு ஏற்றுக்கொள்வாங்க அப்படின்னு சொன்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரே ஒரு நமக்கு வந்துட்டு எக்ஸாமினேஷன் பேடு தான் இருக்கு. அந்த நாள்ல எல்லாம் அப்படி இருக்கும். But nowadays you are having lot of writing materials like that. நிறைய நம்ம வந்து ரெண்டு மூணு குழந்தைங்க இருந்தாங்கன்னா ஒரு ஜாமெட்ரி பாக்ஸ் தான் வாங்கி தருவாங்க. அவனுக்கு கணக்கு பாடம் இருக்கிற அன்னைக்கு ஜாமெட்ரி நடக்கும்போது இன்னொரு குழந்தைக்கு நடக்காது. அதே போல எக்ஸாமினேஷன் அப்படின்னு சொன்னா பரீட்சை டயத்துல ஒருத்தர்ட்ட இருக்கிறது கணக்கு பாடம், கணக்கு பரீட்சை முடிஞ்சதுக்கு அப்புறமா அடுத்தவங்க வாங்கிப்பாங்க. சோ அந்த மாதிரி தான் மியூச்சுவலா எல்லாருமே அண்டர்ஸ்டாண்ட் ஃபுல்லுமே என்ன பண்ணுப்பாங்க, ஒரே ஒரு மெட்டீரியல் அதை வாங்கி வச்சுட்டு, ஏன்னா அப்பா எக்கனாமிக்கல் ஸ்டேட்டஸ்லாம் அப்படிதான் இருக்கும். மேக்சிமம் எல்லா வீடுகள்லயுமே பேடுல இருந்து ரைட்டிங் பேடெல்லாம் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி நமக்கு எக்ஸாமினேஷன் பேட் எல்லாத்தையுமே ஷேர் பண்ணுவோம். எந்தெந்த விஷயத்தெல்லாம் மினிமைஸ் பண்ணிக்க முடியுமோ, போன வருஷம் படிச்ச புத்தகத்தை அடுத்த குழந்தை அடுத்த எட்டாவது வராங்கன்னா அவங்க அப்படியே வாங்கிப்பாங்க. இப்பெல்லாம் இருக்க மாதிரி கம்பல்சரியா புக்கு கொடுக்கறது அப்படிங்கறதெல்லாம் இல்ல. நாங்க எல்லாருமே காலேஜ் படிக்கும் போது கூட ஒரு ஒருத்தருக்கு எல்லாருமே அந்த புக்கெல்லாம் நம்மளால வாங்க முடியாது இல்லையா. சோ அப்போ நம்மளை விட எல்டர்ஸ் யாரெல்லாம் படிக்கிறாங்களோ அவங்களுடைய புத்தகத்தை தான் அடுத்தடுத்து வாங்கி நம்ம ஷேர் பண்ணி படிக்கிறோம். அது போல இந்த Covalent bond அப்படிங்கிறது ஒரே ஒரே ஒரு எலக்ட்ரான் அயான ரெண்டு பேருமே ஷேர் பண்ணிக்க கூடிய விஷயம்தான் இந்த இது. சோ இந்த ஒரு விஷயம் ரெண்டு பேருக்குமே பொதுவாக இருக்கக்கூடியது, ரெண்டு பேருக்கும் சென்டரா இருக்கு அப்படின்னு சொன்னா இதே மாதிரி இந்த மாதிரி பிணைப்பு வரக்கூடியதுதான் நம்ம என்ன சொல்றது சக பிணைப்பு. நிலையான எலக்ட்ரானை பெறுவதற்காக வெளிக்கூட்ல அவுட்டர்மோஸ்ட் ஷெல்ல இருக்கக்கூடிய எலக்ட்ரான்களினுடைய ஷேரிங் பங்கீடு எவ்வாறு இருக்கும் அப்படின்னு கேட்டா, ரெண்டு எலக்ட்ரான் அப்படின்னு சொன்னா ரெண்டு பேரும் ஈக்குவலா ஷேர் பண்ணிக்கிறாங்க.
ஒரே ஒரு பார் தான் நமக்கு வந்துட்டு நூத்தம்பது ரூபா சாக்லேட் அப்படின்னு வாங்கிட்டு வந்துட்டாங்கன்னு சொன்னா ஒரே ஒரு சாக்லேட் தான் வாங்கிட்டு வராங்க. ஆனா அந்த வீட்டுல கெஸ்ட் வரும்போது ரெண்டு குழந்தைங்க இருக்காங்கன்னா அந்த நூத்தம்பது ரூபா சாக்லேட்டையும் அப்படியே பிரிச்சு அந்த பாரை ரெண்டு பேரும் ஷேர் பண்ணிடுவாங்க இல்லையா? அது போலதான் இங்க இந்த சகப்பிணைப்புங்கிறது அங்க இருக்கக்கூடிய எலக்ட்ரான்களை சமமாக பங்கீடு செய்து நிலையான ஒரு அமைப்பை பெறக்கூடிய விஷயம்தான் Covalent bond அப்படின்னு சொல்லக்கூடியது. சோ அப்ப காமனா இருக்கும். போன தடவை நம்ம சோடியம் குளோரைட்ல அண்ட் then magnesium குளோரைட்லாம் தனித்தனியாக வெளிக்கூட்டுல ஒவ்வொரு எலக்ட்ரானை அவங்க என்ன பண்ணாங்க, ரிசீவ் பண்ணி அவங்க ஸ்டெபிலிட்டியை மெயின்டைன் பண்ணினாங்க. பட் Covalent bond சகப்பிணைப்பு அப்படின்னு சொல்லக்கூடியதுல நம்ம ஏ பி அப்படின்னு ரெண்டு எலக்ட்ரான்ஸ் நம்ம எடுத்துக்கலாம். சாரி, ரெண்டு நமக்கு வந்துட்டு அயனிகள் ஒவ்வொன்றிலையுமே அது என்ன ஆகும், ரெண்டுக்குமே ஒரு ஒரு எலக்ட்ரான் கண்டிப்பாக தேவை. சோ இப்ப இந்த ஒரு எலக்ட்ரான் அவங்களுக்கு காமனா வேணும் அப்படின்னு சொன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க அதற்கு தகுந்த மாதிரி இருக்கக்கூடியது. இதை எக்ஸ் எடுத்துக்கலாம், இந்த ஒய், இந்த ரெண்டையுமே இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பங்கீடு செய்ய கொள்ளக்கூடிய ஒரு விஷயம். இவங்களுக்கு ரெண்டு ஒவ்வொருத்தருக்குமே வேணும், ஆனா இருக்கிறதே அங்க ரெண்டு தான். அப்படிங்கும் போது காமனா இவங்க இதை எடுத்துட்டு ஈக்குவலான ஒரு அமைப்பை பெற்றுக் கொள்ளுவாங்க. சோ இந்த மாதிரியான ஒரு பிணைப்பை தான் சக பிணைப்பு அப்படின்னு சொல்றோம். எக்ஸாம்பிள் நமக்கு ஹைட்ரஜன். சோ ஹைட்ரஜனுடைய ஃபார்முலா ஹெச் டூ இல்லையா? ஹெச் டூங்கிறது தான் அதனுடைய ஃபார்முலா. சோ ரெண்டு ரெண்டு ஹைட்ரஜன் அணு சேர்ந்துதான் ஹைட்ரஜன் மூலக்கூறு. ரெண்டு ஹைட்ரஜன் ஆட்டம் ஜாயிண்ட் ஆகி நமக்கு ஹைட்ரஜன் மாலிகூல் அப்படிங்கிறது ஃபார்ம் ஆகும். மாலிகூல் அப்படின்னு சொன்னா என்னது, நமக்கு ரெண்டு இருக்கணும் இல்லையா? So formation of hydrogen molecule அப்படிங்கிறது தான் hydrogen molecule. So two hydrogen atoms are joined to form hydrogen molecules. So hydrogen molecules மாறணும், உருவாகணும் அப்படின்னு சொன்னா ரெண்டு நமக்கு அணுக்கள் இணைந்து நமக்கு உருவாகணும். ஓகே, ரெண்டு ஹைட்ரஜன் ஆட்டம். சோ ஹைட்ரஜன் ஆட்டம்ல அப்ப எத்தனை இருக்கு எலக்ட்ரான்? நமக்கு ஒரே ஒரு எலக்ட்ரான் தான் இருக்கும் இல்லையா? சோ ரெண்டு ஹைட்ரஜன் ஆட்டம், இது வந்து ஹைட்ரஜன் ஆட்டமா இருக்கு. இந்த ரெண்டு ஹைட்ரஜன் ஆட்டமும் நமக்கு என்ன ஆகும், இரண்டும் ஒன்றோடு ஒன்று இணைந்து ஹைட்ரஜன் மாலிகூல். சோ ரெண்டு பேருக்கும் காமனா இந்த பொசிஷன்ல நமக்கு கிடைக்குது. சோ இந்த பொசிஷன்ல கிடைக்கும் போது என்ன ஆகும், நமக்கு ஹைட்ரஜன் மாலிகூலாக மாறுகின்றது.
This is hydrogen molecule. Hydrogen atoms are joined to form hydrogen molecule. இது சென்டர் பார்ட் நியூக்ளியஸ். சோ இந்த இடத்துல இருக்கக்கூடிய முதல் கூட்டுல இருக்கக்கூடிய ஒரு ஒரு எலக்ட்ரானும் இணைந்து தனித்தனியா ஒண்ணு அப்படிங்கிறது ஸ்டெபிலிட்டியாப்பா? ஒன்னே ஒண்ணு இருந்தா மெயினா என்ன சொல்லியிருக்கோம்? முதல் கூட்டுல ரெண்டு இருக்கணும், அடுத்ததுல எட்டு, அடுத்ததுல எட்டு, இந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கணும் இல்லையா? அப்ப இங்க ஒண்ணு அப்படிங்கும் போது நிலையான அமைப்பு கிடையாது. அப்ப இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நம்ம இருந்தோம்னு சொன்னா ஸ்ட்ராங் பாண்டிங்கா இருக்கும். சோ அவங்க ரெண்டு ஆட்டம் சேர்ந்து ஒரு மாலிகூல்ஸா காமனா பொதுவாக அந்த எலக்ட்ரான்களை ஏற்றுக்கொண்டு நிலையான அமைப்பை பெறுகின்றது. அதுதான் நமக்கு ஸ்டேபிளா இருக்கக்கூடியது. சேம் கான்செப்ட் தான் நமக்கு குளோரின்ல குளோரின்ல சிஎல் டூ அப்படின்னு சொல்றோம். சோ இதுல எப்படி ஹைட்ரஜன் பார்த்தோமோ அதே போல இதுலயும் சிஎல் டூ குளோரினுக்கும் நமக்கு சிஎல் அப்படிங்கிறது நமக்கு காமனா ரெண்டா இணையும். இதுலயும் நம்ம என்ன பார்த்திருக்கோம்? Two comma eight comma seven இல்லையா? டூ எயிட் செவன் அப்படிங்கிறது தான் இதனுடைய கான்ஃபிகரேஷன் இல்லையா? சோ அப்ப electronic configuration center two, sorry இது center nucleus two and then eight, next one is seven. இங்க ஒருத்தர் missing. Okay, and then next one also. இப்போ இதுல இந்த குளோரின்லயும் நமக்கு என்ன ஆகும்? Two eight and seven. Second ஷெல்லுல eight electron, third ஷெல்லுல seven electron. இங்க ஒரு ஒரு எலக்ட்ரான் இந்த இடத்துல இல்லாததுனால இவங்களும் ஸ்டெபிலிட்டி இல்லாம தான் இருக்கும். சரிங்களா? இதனுடைய நிலையான அமைப்பு அப்படிங்கிறது என்ன ஆகும்? குறைவா இருக்கு. சோ அப்ப ஒரு எலக்ட்ரானை இவங்க என்ன பண்றாங்க? காமனா எடுத்துக்கும் பொழுது அந்த சிஎல் அப்படிங்கிறது நமக்கு என்ன ஆகும்? சிஎல் டூ ஆக மாறும். ஓகே, அந்த ஷெல்ல பாருங்க, இது ரெண்டும் ஃபார்ம் ஆகும் பொழுது இங்க two and then here eight. இங்க நம்ம லாஸ்ட் ஷெல்லுல இங்க சிக்ஸ் இருக்கு இல்லையா? இந்த ரெண்டு எலக்ட்ரான் இவங்களுக்கு ரெண்டு பேருக்குமே என்னவா மாறும்? ஹைட்ரஜன்ல இருந்த மாதிரி பொதுவாக நமக்கு மாறும். அப்படி பொதுவா மாறும் பொழுது நமக்கு என்ன ஆகுது? ஸ்டெபிலிட்டி அப்படிங்கறது நமக்கு ஆட்டோமேட்டிக்கா கிடைச்சிடும். Okay, here two And then second shell eight. இந்த ஷெல்லுல இருக்கக்கூடியது இந்த ரெண்டு எலக்ட்ரான் ஒவ்வொருத்தர்லயும் இருந்தது இல்லையா, அந்த கடைசி எலக்ட்ரான் செவன்த் எலக்ட்ரான் ரெண்டும் இந்த இடத்துல ஒவ்வொருத்தருக்கும் பொதுவா இருக்கும் பொழுது அது குளோரின் நமக்கு மாலிகூலா கிடைச்சிடும். சோ ஆட்டமா இருக்கிறது மாலிகூலாக மாறும். These twos are chlorine atom உருவாக இருக்கிறது நமக்கு குளோரின் மாலிகூலாக உருவாகும். இதே போலதான் மீத்தேன், ஆக்சிஜன் இது எல்லாமே. சோ இந்த கான்செப்ட் உங்களுக்கு புரிஞ்சுதா? சோ நம்ம பார்த்தது அயானிக் பாண்ட் அப்படிங்கும் போது தனித்தனி எலக்ட்ரான் ஒவ்வொருத்தருக்கும் முழுமையாக கிடைத்து அவங்க அவர்களுடைய நிலைப்புத்தன்மையை பெற்றுக்கொண்டனர். ஆனா கோவலன்ட் பாண்ட் சகப்பிணைப்பு ஃபார்மேஷன்ல ஹைட்ரஜன், குளோரின், மீத்தேன், ஆக்சிஜன் எல்லாருமே அங்க இருக்கக்கூடியவங்களையே அட்ஜஸ்ட் பண்ணி என்ன பண்றாங்க, அவங்க இருவர் இணைந்து அவர்களுடைய நிலைப்புத்தன்மை. சிஹெச் ஃபோர் மீத்தேனினுடைய ஃபார்முலா ஒரு கார்பன் நாலு ஹைட்ரஜன். சோ அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துதான் நமக்கு மீத்தேன் அப்படிங்கிற மாலிகூல் நமக்கு உருவாகிறது. எகைன் ஆக்சிஜன் எப்படி ஹைட்ரஜன் அண்ட் then குளோரின்லயோ same method ஆக்சிஜன்லயும் நமக்கு டூ கமா சிக்ஸ் அப்படிங்கிறது தான் இதனுடைய எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷன். சோ அப்ப ரெண்டு பேரும் தனித்தனியா இருந்தா ஸ்டெபிலிட்டி வராது. அப்ப ஒவ்வொருத்தர்லயும் இருக்கக்கூடிய ரெண்டும் காமனா இணைஞ்சுதான் ஆக்சிஜன் மாலிகூல் அப்படிங்கிறது. அதே போல நைட்ரஜன், நைட்ரஜன்ல டூ கமா ஃபைவ்னு இருக்கும். சோ நைட்ரஜன்ல டூ கமா ஃபைவ், அப்ப எத்தனை தேவை? மூணு மூணு எலக்ட்ரான் அவங்க சேர்ந்துதான் நமக்கு என் டூ அப்படிங்கிற formation nitrogen. So nitrogen, methane, oxygen, chlorine இவங்க எல்லாருமே மியூச்சுவலா காமனா ஒருத்தருக்கு ஒருத்தர் என்ன பண்ணிக்கிறாங்க, அதே ஆட்டம்ஸ் இணைந்து நமக்கு ஸ்டெபிலிட்டிய உருவாக்குறாங்க. அதுதான் நம்ம கோவலன்ட் பாண்ட் அப்படிங்கிறது. ஓகே, சோ இதுல இப்போ நம்ம ஹைட்ரஜன் மாலிகூல் எப்படி இதுல இணையுதுன்னு பாருங்க. நம்ம பார்த்தோம் இல்லையா? இப்ப hydrogen molecule formation, hydrogen two hydrogen atoms are joined to form hydrogen molecules. It's about hydrogen covalent bond. So covalent bond அப்படின்னு சொல்லும்போது பாருங்க, electron sharing. Each hydrogen atom contributes one electron forming a shared pair. ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு எலக்ட்ரானை பகிர்ந்து கொண்டு நிலையான அமைப்பை பெறும். Stable configuration. Both atoms achieve a full outer shell.
அவுட்டர்மோஸ்ட் ஷெல் வெளி கூட்டுல ரெண்டு எலக்ட்ரான் நிலையான அமைப்பை பெறுவதற்கு அந்த எலக்ட்ரான் ஷேரிங் பாண்டிங் லென்த்ங்கிறது செவன்டி ஃபோர். ஸோ எனர்ஜி இதெல்லாம் நமக்கு இல்லை. ஓகே, ஸோ இந்த கோவேலண்ட் பாண்ட் ஃபார்மேஷன் அப்படிங்கிறது தான் இது. ஓகே, ஸோ நான் இப்போ இத இதுதான் இப்போ என்ன இருக்கு நமக்கு ஹைட்ரஜன் ஆட்டமா தனித்தனியாக இருக்கு. நம்ம மாலிகூல்ஸ உருவாக்கணும். மாலிகூல்ஸ் உருவாக்கணும் அப்படின்னு சொன்னா ரெண்டு ஹைட்ரஜன் ஆட்டமும் இணைந்து நமக்கு என்னவாகணும்? இதே மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் பாருங்க பாண்டிங் எப்படி, இந்த ரெண்டு பேருமே இந்த ரெண்டு ப்ளூ கலர் அவங்க என்ன பண்றாங்க, அதுல இணைந்து நமக்கு ஹைட்ரஜன் மாலிகூல்ஸ் அப்படிங்கிறத நமக்கு ஃபார்ம் ஆகுது. அந்த மாதிரி ஃபார்ம் ஆகும் பொழுது அதனுடைய ஸ்டெபிலிட்டி அப்படிங்கிறது நமக்கு கிடைச்சிரும். ஓகேங்களா? சோ ஹைட்ரஜன்ல எப்படி இதுல ஃபார்மேஷன் வருது அப்படிங்கிறது தான் இப்ப நம்ம பார்த்தோம். ஓகே, சோ ஹைட்ரஜன் ஆட்டம் அப்படிங்கிறது ரெண்டு ஹைட்ரஜன் ஆட்டம் நமக்கு ஜாயிண்ட் ஆகி ஹைட்ரஜன் மாலிகூல்ஸ் அப்படிங்கறத நமக்கு உருவாக்குது. ஓகே, அண்ட் then next நம்ம ஜென்ரலா பார்க்கக்கூடியது. ஓகே, இப்போ நம்ம எப்படி பாண்டிங் ஃபார்மேஷன் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்க போறோம். சரிங்களா? சோ இதுல மாலிகூல்ஸ்னுடைய ஷேப்ஸ் எப்படி இருக்கு ஒவ்வொன்றுக்குமே ரியல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த நம்ம சிமுலேஷன்ல தெரிஞ்சுக்க போறோம். ஹைட்ரஜன், ஆக்சிஜன் அண்ட் then நமக்கு single bond, double bond, triple bond, பிணைப்புகள், ஒற்றை பிணைப்பு, இரட்டை பிணைப்பு, முப்பிணைப்பு. ஹைட்ரஜன்னா நமக்கு என்னது ஹெச் டூ, குளோரின்னா சிஎல் டூ, அதே போல நமக்கு வந்துட்டு ட்ரிபிள் பாண்டும் இருக்கும். ஓசோன்னா ஓ த்ரீ, இந்த மாதிரி எல்லாம் இருக்கு இல்லையா? சோ அதுதான் இப்ப நம்ம பாக்குறது. சிங்கிள் பாண்ட்னா இப்படி, டபுள் பாண்ட் அப்படிங்கும்போது இதுலயே நமக்கு ரெண்டு, ட்ரிபிள் பாண்ட் அப்படிங்கும் பொழுது முப்பிணைப்பு. இந்த மாதிரி ஒவ்வொன்னுலயுமே நமக்கு அதனுடைய பிணைப்புகள் அதனுடைய சேர்க்கைக்கு தகுந்த மாதிரி ஹெச் டூ ஓ. இப்போ இதுல ஹெச் டூ ஓ அப்படிங்கிறது ஹெச் இல்லையா, ஹைட்ரஜன் ஆக்சிஜனோடு சேர்ந்து நமக்கு என்ன ஆயிருக்கு, ஃபுல்லும் இதோட ஒரு ஹைட்ரஜன் ரெண்டு ஆக்சிஜனோட சேர்ந்து, சாரி ரெண்டு ஹைட்ரஜன் ஒரு ஆக்சிஜனோடு இணைந்து நமக்கு water molecule, carbon dioxide. This is carbon, இது ஆக்சிஜன், இரட்டை பிணைப்பு. நம்ம பாக்குறது எல்லாமே என்னது இப்ப அயனி பிணைப்பு, சக பிணைப்பு தான் இல்லையா? சோ பிணைப்பு அப்படிங்கிறது இதுதான்.
சோ இப்ப இதுல இரட்டை பிணைப்பு double bond C O two அப்படிங்கிறது. Okay, and then B F three, so boron trifluoride. இது ஒரு போரான் மூன்று புளோரினுடன் இணைந்து பி எஃப் த்ரீ அப்படிங்கிறது நமக்கு இதுல ஃபார்ம் ஆயிருக்கும். And then N H three ammonia. So அமோனியாங்கும் போது இதுல சென்டர் பார்ட் ப்ளூ கலர்ல இருக்கிறது nitrogen. These three white balls are hydrogen. ஒரு நைட்ரஜன் மூன்று ஹைட்ரஜன் அணுக்களோடு இணைந்து அமோனியா அப்படிங்கிறது ஃபார்மேஷன். சோ இது எல்லாமே ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஒரு பேர் டிசைன் டிசைனா வருது இல்ல டீச்சர் அப்படின்னா எஸ், இது ட்ரையகோனல் பைபிரமிடல் அப்படிங்கிறது இதனுடைய பெயர். அதனுடைய ஷேப்பை பொறுத்து அதற்கென்று வேற வேற பேர். நம்ம என்ன பார்த்தோம்? மீத்தேன். மீத்தேன்ங்கிறது ஒரு கார்பன் நாலு ஹைட்ரஜனோடு இணைந்தது. டெட்ராஹைட்ரல். டெட்ரானா என்னமா? நாலு அப்படிங்கிறது இல்லையா? சோ அதுதான் இதுல டெட்ராஹைட்ரல்ங்கிறது தான் இதனுடைய ஷேப்னுடைய நேம். இதுதான் கார்பன். நமக்கு மீத்தேன் ஃபார்மேஷன்ங்கிறது நடுவுல ஒரு கார்பன் சுத்தியும் நமக்கு நாலு ஹைட்ரஜன் அதோடு இணைந்திருக்க கூடியது. ஐந்து பிசிஎல் ஃபைவ், ஒரே ஒரு phosphorus, it is an orange colour, green colour. These are all chlorine atoms. One phosphorus atom is joined to form five chlorine ஓட நமக்கு joined ஆகி P C L five பார்க்கிறோம் இல்லையா? P C L three T வந்து ட்ரைக்ளோரைடும் இருக்கு, பென்டாக்ளோரைடும் இருக்கு. இதனுடைய நேமே ட்ரைகோனல் பைப்ரமிடல் அப்படிங்கிறது தான் இந்த ஷேப்புக்கு அதுதான் பேரு. சோ இப்போ இந்த ஃபார்மேஷன் ஒவ்வொன்றுமே நம்ம பார்க்கக்கூடியது இது எல்லாமே இந்த மாதிரியான பிணைப்புகள். S F S six, okay, sulphur fluorine சென்டர்ல இருக்கிறது தான் நமக்கு சல்ஃபர். சுத்தியும் என்னது ஆறு நமக்கு புளூரின் இதோட சேர்ந்துதான் இந்த ஃபார்மேஷன். ஆக்டாஹைட்ரல் அப்படிங்கிறது இதனுடைய ஷேப். ஆறுங்கிறத ஆக்டான்னு சொல்லுவோம் இல்லைங்களா? சோ இந்த நம்ம பார்க்கக்கூடிய இந்த பாண்டிங்ல ஒவ்வொன்றும் இதே போல நிறைய காம்பவுண்ட்ஸ் நமக்கு இணைந்து தான் என்ன ஆகுது, அந்த ஸ்டெபிலிட்டி மெயின்டைன் பண்ணணும். ரெண்டு ஹைட்ரஜன் ஆக்சிஜனோடு இணைந்து வாட்டர் மாலிகூல், கார்பன் ஆக்சிஜனோடு இணைந்து கார்பன் டை ஆக்சைடு, சல்பர் ஆக்சிஜனோடு இணைந்து சல்பர் டை ஆக்சைடு. சோ இந்த மாதிரி நமக்கு ஒவ்வொரு ஆட்டம்ஸும் நம்ம என்ன ஆகுது, புது புது காம்பவுண்ட்ஸ ஃபார்ம் பண்றதுக்காக பக்கத்துல இருக்கக்கூடிய வேற வேற தனிமங்களோடு இணைந்து தான் நமக்கு புது காம்பவுண்ட் ஃபார்மேஷன் அப்படிங்கிறது நமக்கு உருவாகுது. ஓகே, ஓகே, சோ இப்போ நம்ம கோவேலண்ட் பாண்ட் பத்தி பார்த்தோம், அயானிக் பாண்ட் பத்தி பார்த்தோம். சோ இதுல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கா? புரிஞ்சுதா? அயானிக் பாண்ட்ல இருக்கக்கூடிய ஒரு இல்லஸ்ட்ரேஷன் அண்ட் then நம்ம co what is covalent bond and then அதுல எப்படி நமக்கு அப்படிங்கிறதும் பார்த்தோம். சோ இதுல ஒவ்வொன்றுக்குமே அதனுடைய இந்த ப்ராப்பர்ட்டிஸ் அப்படின்னு இருக்கும் இல்லையா? இப்ப அயானிக் பாண்ட்ல பாத்தீங்கன்னு சொன்னா அதனுடைய nature, physical state, electrical conductivity, melting point, solubility, so இதெல்லாமும் இருக்கு. இதெல்லாத்தையுமே நீங்க என்ன பண்ணுங்க, படிச்சுக்குங்க. These are all theory topic only. So அத ஒவ்வொன்றுக்குமே அது அயனி பிணைப்பா இருந்தாலும் சரி, சகப்பிணைப்பா இருந்தாலும் அதனுடைய பண்புகள், இயல்பு நிலை எவ்வாறு இருக்கும், மின் கடத்து திறன், நமக்கு வந்து எலக்ட்ரிக்கல் கண்டக்டிவிட்டி எவ்வாறு அது மின்சாரத்தை கடத்துமா கடத்தாதா, மெல்டிங் பாயிண்ட் உருகு நிலை என்ன, அதனுடைய வினைகள் எதோடெல்லாம் அது வினை வினை புரியும் அப்படிங்கிறது ஒவ்வொன்றும் படிச்சுக்கோங்க. அதுலயும் நமக்கு கண்டிப்பா கொஸ்டின் ஆன்சர் அப்படிங்கிறத நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். சோ இதுல அயானிக் பாண்ட் இருக்கு, கோவேலண்ட் பாண்ட் இருக்கு, and then coordinate covalent bond, இந்த மாதிரி நிறைய இருக்கு. நிச்சயமா இதுல இருந்து ஏதாவது ஒரு பாண்டிங்ல நமக்கு கொஸ்டின் அப்படிங்கறத எக்ஸ்பெக்ட் பண்ணணும். சோ நம்மளே என்ன பண்ணக்கூடாது, இது படிக்கலாம் அதை ஒமிட் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ண முடியாது, நம்ம டிசைட் பண்ண முடியாது. We want to understand the real concept of the details. அயான்னா எப்படி அதுல எலக்ட்ரான்ஸை பகிர்ந்து கொள்கின்றன, கோவேலண்ட் பாண்ட் சகப்பிணைப்புங்கும் பொழுது அது எவ்வாறு நமக்கு எலக்ட்ரானை பகிர்ந்து கொள்கின்றன. இந்த கான்செப்ட் புரிஞ்சிடுத்துன்னு சொன்னா உங்களுக்கு அப்ப பேசிக்கா என்ன இருக்கணும், எப்படி இருக்கணும், two comma eight comma eight இந்த இது நமக்கு தெரியணும். சோ அப்ப அதனுடைய அட்டாமிக் நம்பர் நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருக்கேன். தனிம வரிசை அட்டவணை அப்படின்னு சொல்லும் பொழுது நீங்க கொஞ்சம் கொஞ்சமா என்ன பண்ணணும், அத மனப்பாடம் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷன் தெரியணும் அப்படின்னா அட்டாமிக் நம்பர் தெரியணும். அட்டாமிக் நம்பர் ஒவ்வொரு எலமெண்ட்டுக்கும் நமக்கு தெரிஞ்சது அப்படின்னு சொன்னா அதை வச்சு நம்மளால என்ன பண்ண முடியும், கண்டிப்பாக எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷன் எழுதலாம். எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷன் கரெக்டா இல்ல, இப்போ எயிட்டுக்கு கீழே ஒன் டூ த்ரீ அப்படின்னு சொன்னா electron removal, five comma six comma என்னா அடிஷன் ஆஃப் எலக்ட்ரான். சோ இந்த கான்செப்ட் புரிஞ்சிடுத்துன்னா நம்ம ரொம்ப எல்லாத்தையுமே மனப்பாடம் பண்ணிட்டு தான் எழுதணும் அப்படிங்கிறது நமக்கு வேண்டாம். சோ அதனுடைய அட்டாமிக் நம்பர் தெரியணும்னா டயக்ராம் அழகா நம்மள டிரா பண்ணிக்கலாம். எம்ஜிசிஎல் டூ, எம்ஜியினுடைய அட்டாமிக் நம்பர் இதுதான், குளோரினுடைய atomic number. So electronic configuration இப்படிதான் இருக்கும். அப்ப வெளிக்கூட்டுல இருக்கக்கூடிய எலக்ட்ரானை இழந்து நிலையான அமைப்பு. கோவேலண்ட் பாண்ட் அப்படின்னு சொல்லும்போது எப்படி இணையும், ஒரே மாதிரியான தனிமங்கள் இணைந்து நமக்கு ஸ்டெபிலிட்டி உருவாக்கும். சோ இந்த கான்செப்ட் மட்டும் நீங்க மனசுல புரிஞ்சுக்கிட்டு ஒவ்வொன்னையுமே படிங்க. ஃபர்ஸ்ட் டைம் ஆனா கொஞ்சம் டிஃபிகல்ட்டா இருந்தாலும் ஆனா இது இம்பார்ட்டன்டான கான்செப்ட், ஹையர் கிளாஸுக்கு நமக்கு அடுத்தடுத்த வகுப்புகளுக்கும் முக்கியமான ஒரு விஷயம். சரியா? சோ அதை தெளிவா கரெக்டா டிரா பண்ணி படிச்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு இப்ப இருந்தே நீங்க எப்படி வாய்ப்பாடு அப்படிங்கிறது மேண்டேட்டரி மனப்பாடம் பண்ணிருக்கோம் இல்லையா, டேபிள்ஸ், அது போல நமக்கு கெமிஸ்ட்ரியை பொறுத்த மட்டும் பீரியாடிக் டேபிள் அப்படிங்கிறது நமக்கு மேக்சிமம் நல்லா தெரியணும். அதனுடைய அட்டாமிக் நம்பர் தெரிஞ்சா எல்லா இடத்துலயுமே நமக்கு யூஸ்ஃபுல்லா தான் இருக்கும். சரிங்களா? சோ இதுல மெயினா ஒரு லா டீடைல் ஆன்சருக்கு அது எசென்சியலா இருக்குங்கும் போது நம்ம என்ன பண்ணிக்கலாம், முக்கியமான எல்லாத்தையும் நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். சரிங்களா? ஓகே, ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னு சொன்னா please ask me. Okay, so doubt இல்லை அப்படின்னா தெளிவா வீட்டுல படிச்சுட்டு வாங்க. படிக்கும் பொழுதும் சந்தேகம் கண்டிப்பா வரும். அதுல என்னவோ புரியாத மாதிரியே புரிஞ்ச மாதிரி இருக்கு, வீட்டுல வந்து பார்க்கும்போது ஒண்ணுமே புரியல அப்படின்னு நமக்கு தோணும். சோ அந்த மாதிரி இருக்க சுச்சுவேஷன்ல நீங்க மீண்டும் ஒரு முறை நல்லா படிச்சுட்டு வந்து கூட நமக்கு டவுட் இருந்ததுன்னா நீங்க கிளாரிபிகேஷன் கேட்கலாம். Okay, next class. Thank you students. வாழ்க பாரதம், வெல்க தமிழ்.